Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது ஆனியன் சிக்கன் போண்டா. எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கால் கிலோ போன்லெஸ் சிக்கனை வாஷ் பண்ணிட்டு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். முக்கால் கப் ரெடிமேட் பஜ்ஜி மாவு எடுத்திருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடி பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லியை பொடி பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த சிக்கனில் ஆனியனை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், கொத்தமல்லி, உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும், ரொம்ப சேர்க்க தேவையில்லை. ஏன்னா ரெடிமேட் பஜ்ஜி மாவு எடுத்திருக்கோம், அதனால அதுலேயே உப்பு இருக்கும். கொஞ்சமாக லைட்டாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடிமேட் பஜ்ஜி மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் தண்ணியை சேர்க்க தேவையில்ல. நம்ம ஆல்ரெடி வந்து சிக்கனை வாஷ் பண்ணியிருக்கோம், அந்த தண்ணி இருக்கும். அப்புறம் ஆனியன் வந்து நம்ம பிசையும் போதே அதுலேயும் தண்ணி வரும். ஸோ நம்ம இதில் தண்ணி சேர்க்காம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு கால் மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதில் எண்ணெயும் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆனியன் சிக்கன் போண்டா ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நம்ம போட்டுக்கலாம். கேஸை ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு ஃப்ரை பண்ண தேவையில்ல, நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட்டாக வச்சு ஃப்ரை பண்ணால் கொஞ்சம் கருகுன மாதிரி ஆகிடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆனியனும் சிக்கனும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு தடவை போண்டா ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாவேங்க ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக வந்து நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஆனியன் சிக்கன் போண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்டில் எடுத்துடலாம். இதே மாதிரி மற்றதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
சூப்பரான டேஸ்டியான ஆனியன் சிக்கன் போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு புது ரெசிபியில சந்திக்கலாம். Bye bye friends, thank you for watch.